ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 105இல் KANDHAR ALANKARAM பாடல் 104 செங்கேழடுத்த என்ற பாடலை இருவர் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதலாவதாக திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு இந்த பாடலை வழங்குகிறேன்.
செங்கே எடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
அடுத்தபடியாக இதே பாடல் கோமரம் குழுவினர் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில்.
செங்கே அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர்கொங்கே தரளஞ்சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே எங்கள் முன் வந்து எதிர் நிற்பனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 104 செம்கேழ் அடுத்த என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சிவந்த நிறைமுடி மாது பகைவர் மீது சினம் பொருந்தியதும் கூர்மையானதுமான வேலாயுதமும் அழகிய ஆறு திருமுகங்களும் பக்கங்களில் வரிசையாக விளங்கி நலங்களை தரும் 12 தோள்களை கொண்டு தாமரை மலரானது நறுமணத்தையும் முக்தியும் செரிக்கின்ற திருச்செங்கோடில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானை குமரக்கடவுளே என்று இவ்விடத்தில் அடியேன் நினைத்தாலும் அவ்விடத்தில் அடியேன் முன் வந்து நின்று அருள் புரிவர்களாக திகழ்வீர்கள் என்ற அரிய கருத்துக்களை சொல்றார். திரு அருணகிரிநாதர் குழல் வாழ்க, ஓங்குக, வளர்க என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் கோமரம் குழுவினர் அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை. Now the lyrics in English of song number 104 of KANDHAR ALANKARAM with the voice of Komaram group of
செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதும மலர்கொங்கே தரளஞ்சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே எங்கள் முன் வந்து எதிர் நிற்பனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி 106இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.